விதர்ப்ப நாட்டு இளவரசி தமயந்தி மூவுலகையும் மயக்கும் அழகின் உருவம். அவளுக்குச் சுயம்வரம் அறிவிக்கப்பட்டது.
நிஷாத நாட்டின் மன்னன் நளன் பராக்கிரமத்திலும் அழகிலும் சிறந்து விளங்கினான். தமயந்தியின் பெயர் அவனது இதயத்தை திருடியது.
ஒரு பொன்னிற அன்னம் இருவரின் காதலுக்கும் தூதாயிற்று. நளனும் தமயந்தியும் இதயத்தில் இணைந்தனர்.
தமயந்தியின் அழகில் தேவர்கள் மயங்கினர். நால்வரும் சுயம்வரத்திற்கு வந்தனர். மனதில் போட்டி மூண்டது.
நால்வரும் நளன் உருவில் வந்து அவளை சோதித்தனர். தமயந்தி குழப்பமடைந்தாள். யார் என் நளன்? தமயந்தி மனதுடன் கூறினாள், நான் நளனையே ஏற்றேன். அவள் உண்மையான நளனை உணர்ந்து மாலையிட்டாள்.
சுயம்வரத்திற்கு தாமதமாக வந்த கலி கோபத்துடன் சபதமிட்டான். இந்த இணைப்பை நான் பிரிப்பேன். கலியின் தூண்டுதலால் சனீஸ்வரன் நளனை பிடித்தான். அவனின் மனம் சிதைந்து போகத் தொடங்கியது. சனியின் பிடியில் நளன் தன் தம்பியுடன் சூதாடினான். தன் ராஜ்யமும் செல்வமும் அனைத்தையும் இழந்தான்.
ஒரே ஆடையுடன் நளனும் தமயந்தியும் காட்டில் அலைந்தனர். பசியும் துயரமும் அவர்களை வாட்டியது.
அவளும் கஷ்டப்படுவாள் என நளன் நினைத்தான். மனைவியை நடுக்காட்டில் விட்டுச் சென்றான். கணவனைக் காணாமல் தமயந்தி கதறினாள். பல துன்பங்களைத் தாண்டி தன் தந்தையின் நாட்டை அடைந்தாள். கார்கோடகன் அவரை கடித்தவுடன் நளன் பாகுகன் என்ற குள்ள வடிவத்தை எடுத்தான்.
தமயந்தி திட்டமிட்டார். இரண்டாம் சுயம்வரம் அறிவித்தார். நளனை மீண்டும் பார்க்க முடிவு செய்தார்.
சுவை கண்ணீரை வரவழைத்தது.
தமயந்தி உணர்ந்தாள், இது என் நளனின் கரம் சனியின் பிடியிலிருந்து விடுபட்ட போது.
இறுதியாக நளனும் தமயந்தியும் இணைந்தனர். இருள் நீங்கியது. அன்பும் தர்மமும் வென்றன.